அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் சசி.
என்னண்ணே ரொம்ப நாள் ஆளை காணோம், நீங்கள் இல்லாமல் நாட்டு நடப்பே தெரிய மாட்டேங்குது மக்களுக்கு.
பெய்கிற மழைக்கு வீட்டை விட்டு வெளியே வர முடியலையே, என்ன பண்ணுறது?
இந்த நிகழ்வு நடத்தணுமா வேணாமா அப்படின்னு போயிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஆமாம்,
நீ நீ ஆமாம், நிறைய செய்தியோடு வந்திருப்பீங்க.
இல்லை, மழை மழையினுடைய தாக்கம் ம மழையினுடைய தாக்கம் நம்மளெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வரவிடாமல் பண்ணிருச்சு.
என்ன? ஆமாம் ஆமாம்,
முதல்வரும் முதல்வர் பையனும் வீட்டை விட்டு வெளியே சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பற்றி என்னென்னு சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
நாட்டில் மக்களெல்லாம் இங்கே தண்ணியில் மூழ்கிறனால வேறு வழி இல்லாமல் இப்போ தேர்தல்னால வெளியில் சுற்றுறாங்க. அங்கே ஒன்றுமே நடக்கலை. நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னே தெரியல. இன்றைக்கி வந்து வாகனங்கள்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கி இருக்குது. ஒருத்தன் காருக்குள்ளேருந்து இறங்கியிருக்கான், தண்ணிக்குள்ளேருந்து காரை நிறுத்தி தண்ணிக்குள்ளேருந்து வெளில வர்றாங்க.
ம் ம்
இப்படியாப்பட்ட நிலைமை தான் இருக்குது. இன்னும் வந்து பெரிய மழையே வரல.
அதாவது அதாவது
இன்றைக்கி இலங்கையில் நடந்த மாதிரியோ இல்லை இந்தோனேஷியாவில் நடந்த மாதிரியோ ஒரு பெரிய நிகழ்வு நடந்திருந்தால் எப்படி இருப்போம்னு தெரியல.
அதாவது அந்த துறைக்கான அமைச்சர் K K S S sir வந்து நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மழை வரலைன்னு சொல்லி ரெண்டு நாளாக இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ம்
பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது நாங்கள் எதிர்பார்த்து நிறைய எதிர்பார்த்தோம், அப்போ அதுக்கான முன்னேற்பாடுகள் நிறைய இருந்திருக்கணும். ஆனால் பெரிய அளவில் இல்லைன்னு சொல்கிறாங்க. மழை பெய்யுது, புயலினுடைய தாக்கம்ன்றது இல்லை, மழை தொடர்ந்து சிறிய அளவில் பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அவ்வளோதான்.
இன்னும் வரல, பேஞ்சிட்டே இருக்கு.
ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னா தண்ணி நிற்கும், இல்லைன்னு சொல்லலை. மழை பெய்யும் போது நிற்கலாம், மழை வெறிச்ச உடனே அது வந்து வடியணும்ல.
ஆமாம், வடியணும்.
நீங்கள் சொன்ன மாதிரி நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி மழைநீர் வடிகாலுக்கான அமைப்புகள் கட்டமைப்புகளெல்லாம் உருவாக்கிட்டோம்னு இன்னைக்கு நேற்று இல்லை, ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி எண்பத்தி ஐந்து சதவீத வேலை முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. மேயர் பிரியா தொண்ணூறு சதவீத வேலை முடிஞ்சிச்சு.
மே மே பிரியா நேற்று கூட பேசிக்கிட்டு இருக்காங்க, பின்னாடி தண்ணி முட்டிக்களவு நிற்கிது.
ஆ
அந்த இடத்துக்கிட்ட நின்று தான் பேசுகிறாங்க, எல்லாம் சரியாயிருச்சு அப்படின்னு.
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, சரியான வடிகால் பணிகள்லாம் முடிஞ்சு தண்ணிலாம் ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, மக்கள் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க யோசிக்க மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் ம தண்ணிலாம் நின்று இவங்க போய் வேலை செஞ்சா அடப்பாவமே பாரு, முதல்வர் வந்து தண்ணியில் வந்து நிற்கிறாரே, துணை முதல்வர் வந்து தண்ணியில் வந்து நிற்கிறாரே அப்படின்னு ஒரு அனுதாபம் ஏற்படுன்றதுக்காகவே தண்ணி நிற்கணுன்றதுக்காகவே திட்டமிட்டு நாலாயிரம் கோடியை செலவு பண்ணாங்களோ என்னவோ தெரியல.
ம் இவ்வளோ வேலையும் பன்னெண்டரை மணிக்கு ஸ்டாலின். ஆமாம், ரெண்டு மணிக்கு வார் ரூம்லேருந்து உதயநிதி செய்தி போகிறாரு, அங்கே நிற்கிறாரு, இங்கே நிற்கிறாரு, ஷூட்டிங் போகிறாரு அப்படின்ட்டு நிற்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் இல்லை, அதுக்காகவா தண்ணி நிற்கணும் அப்படின்னு ஏற்பாடு இவங்களே பண்ணிக்கிட்டாங்களான்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
இருக்கலாம் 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 இருக்கலாம்.
இல்லைன்னா நாலாயிரம் கோடி செலவு பண்ணதுக்கு சென்னையில் இது நம்ம வந்து மழை பெய்யும் போது உலக நாடுகளில் பல இடங்கள்ல வளர்ந்த நாடுகளெல்லாம் மழை பெய்யுது, மழை பெய்யும் போது வெள்ளம் வருது, நம்ம அதை மறுக்கலை.
பாதிப்பு வருது. ஆமாம்,
ஆனால் மழை முடிந்தால் மறுநாளே இந்த வெள்ளம் வடிஞ்சிரும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, மழை முடிந்து ஒரு வாரம் வரைக்கும் இந்த வெள்ள தண்ணீர் நிற்குது அப்படின்றது தான்.
வருது. எல்லாம் குண்டும் குழியுமாயிருச்சுண்ணே. போட்ட ரோடு எனக்கு தெரிஞ்சு போன மழைக்கு ஒரு ஒரு மாத காலம் கூட இருக்காது.
சாலையே இல்லை, சாலையே இல்லை.
போட்ட சாலை எல்லாம் இன்னைக்கு திருப்பி குண்டும் குழியுமா இருக்கு.
நேற்று பிரதான சாலை, பூந்தமல்லி போகிற பிரதான சாலையில் ஒரு பேருந்து பள்ளத்தில் கவுந்து கிடக்குது, பிரதான சாலையிலேயே.
பள்ளத்தில் வந்துக்கிட்டு இருக்கு.
அப்போ அந்த அளவுக்கு வச்சுருக்கிறாங்க.
ஆமாம்,
அப்போது பொதுமக்கள் எல்லாம் தான் பேசிக்கிறாங்க. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை கொண்டு போய் அதுக்கான அறைகள் தங்க வச்சு, சில இடங்களில் தங்க வச்சு உணவு கொடுக்கறது வைக்கிறதுன்னு மூலமாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம்னு காட்டுறதுக்கு இதை வந்து ஆளுங்கட்சி பயன்படுத்திக்கிறத தவிர, கொஞ்சம் நுட்பமாக யோசிக்கிற பொதுமக்கள் வந்து இதை பரவலாக பேச தான் செய்கிறாங்க.
ம். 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 ம்.
என்ன எத்தனாயிரம் கோடி செலவு பண்ணதா சொல்கிறாங்களே, இன்னும் சென்னையில் அவ்வளோ தண்ணி நிற்கிதான்னு பேசுகிறாங்க. இதை பொதுமக்கள் தான், தேர்தல் வரப்போகுது, பொதுமக்கள் தான்.
திராவிட நாயகன் பண்ணுவாரனே, இருளை நீக்க வந்த உதயமே அப்படின்லாம் போட்டிருக்காங்க.
ஆமாம், இது எல்லாம்
அப்ப இத்தனை ஆண்டுகள் இவங்க இருந்து இருளில் தான் இருந்திருக்காங்கன்னு சொல்ல வர்றாங்களா? இல்லை உதயநிதி பிறந்தனால எங்கே பார்த்தாலும் அவர் கையில் அவர் வாளோடு நின்று கேக் ஓட்டுற போஸ்ட்லாம் வந்தது, அதெல்லாம் பார்த்தீங்களா?
இல்லை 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 அதுதான் இல்லை. ம் வாழோட நின்று கேட்க விட்டுறாரா?
வாளோடு நிற்கிறாரு, கேக் இருக்கு.
ம் ம் வழக்கு வழ வழக்கு வழக்கு போட்டிருப்பாங்க வழக்கு போட்டிருப்பாங்க.
இப்போ இதே இன்னொருத்தர் சாதாரண ஆள் பண்ணியிருந்தா நேரம் வழக்கு போட்டிருப்பாங்க. அவர் வாளோடு நின்று புகைப்படத்துக்கு இது கொடுக்குறாரு.
என்ன பண்ணுறது, மக்கள் தான் அதை யோசிக்கணும். தேர்தல் வருது, இத்தனை ஆண்டுகளாக, ஆமாம், இத்தனை ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
இருளை அகற்ற வந்த உதயே வா,
ஆனாலும் மழையை மழையினால ஏற்படுகிற பாதிப்பை கொஞ்சம் கூட அவங்களால கட்டுப்படுத்த முடியல அப்படின்றது இங்கே மட்டும் இல்லை, கோஸ்டல் ஏரியாவில் உள்ள எல்லா மாவட்டங்களுமே பாதிக்கப்பட்டிருக்கு.
கட்டுப்படுத்த முடியும் மாற்றங்கள்.
விவசாயிகள்லாம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. என்ன செய்ய போகிறாங்க?
இன்னைக்கு தான் சொல்கிறாரு, நாங்கள் வந்து வாரிகள் எல்லாம் வந்து தூர்வார போகிறோன்ட்டு. அப்போ இந்த வாரிகள் எல்லாம் அடைத்திருக்கிறதுனால தான் இன்னைக்கு பெரும் அளவில் வந்து தண்ணீர் தேங்கி நின்று எல்லா பயிர்களும் இன்னைக்கு வந்து
ம் ம் ஆமாம், நீங்கள் கோஸ்டல் ஏரியா கிராம பகுதிகளில் கூட தண்ணி அவ்வளோ தூரம் தேங்கி நிற்கிதுன்னா அதை ஒழுங்காக தூர் வாரலாம் வைக்கலன்றதான்.
எடப்பாடி அவர்கள் கூட எடப்பாடி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து சரியாக எல்லாம் வந்து வாரியெல்லாம் தூர்வாரதுனால தான் இந்த அளவுக்கு பெரிய சேதம் இருந்திருக்குன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம், இது இது உண்மைதான்.
இப்போ அது உண்மை மாதிரி தானே இருக்கு.
இது மழையினால். இன்னொரு செய்தி இன்னைக்கு வந்திருக்க செய்தி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இரண்டு நாட்களுக்கு முன்னாடி சிவகங்கை பகுதியில் ஒரு அரசு இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேரி மோதி ஏற்பட்ட விபத்து.
ம். ஐயோ, அது ஒரு காணொலி கூட வந்துடுது, நேரடியாக எடுத்த
நம்ம மிக மிக மோசமான விபத்து. இந்த விபத்துன்றது இன்னைக்கு இல்லை, இந்த ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட அரசு பேருந்து இன்வால்வ் ஆகியிருக்கிற விபத்துகள் இது ரெண்டாவது விபத்து.
தொடர்ச்சியாக நடக்குது.
நேற்று ஒரு விபத்து நடந்திருக்கு, அதில் மூன்று பேர் இறந்து போயிருக்காங்க, மூணாவது விபத்து. அப்போ தொடர்ந்து அரசு பேருந்துகள் விபத்தில் சிக்குது, பெரும் விபத்துகளில் சிக்குது.
ம். பெரும் விபத்து, நேர நேருக்கு நேராக.
இது ரொம்ப யோ யோசனை யோசனைக்குரியது, இது நம்ம சிந்திக்க வேண்டியது.
ஆமாம்.
இதில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு இப்போ நேற்று பத்திரிகையாளரில் அதனுடைய அமைச்சர் சிவசங்கர் சந்திச்சிருக்கிறாரு.
ம். சிவசங்கர்.
பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க, பொதுமக்கள்கிட்ட ஒரு சந்தேகம் இருக்குது, இங்கே இந்த வாகனத்தை ஓட்டுன ஓட்டுநர்கள் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் உள்ள ஓட்டுநர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்கும்போது, அப்படி எதுவுமே இல்லை, கான்ட்ராக்ட் பேசிஸில் கிடையாது, அவர்கள் அரசு ஊழியர்கள் தான் சொல்கிறாரு.
ம். ம்.
அந்த செய்தியை பத்திரிகைகளெல்லாம் அப்படியே பதிவு செஞ்சுட்டு கீழே என்ன போடுறாங்கன்னு சொல்லி சொன்னால், அவர் கான்ட்ராக்ட் பேசிஸில் இல்லை, அரசு ஊழியராக உள்ளுக்கு தான் இருக்கிறாரு.
ம். ம். ம்.
ஆனால் அவர் பணியில் சேர்ந்தே இரண்டு வாரங்கள் தான் ஆகுது.
ம்.
இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் லாரி ஓட்டுநராக இருந்தவர்.
ஒரு லாரி ஓட்டுநராக ஏதோ ஒருத்தர் இருக்காரு.
அவருக்கு எந்த விதமான பேருந்தை, பொதுமக்கள் பயணிக்கிற பேருந்தை ஓட்டுவதற்கான எந்த விதமான பயிற்சியையும் கொடுக்காம அவங்கள பயன்படுத்தியிருக்கிறாங்கன்ற செய்தி அதிலே வருது.
பயிற்சி.
அப்போ இதுக்கு இந்த அமைச்சர் என்ன சொல்ல போறார் அப்படின்ற,
அப்போ அதான் மக்களோட உயிருங்கிறது வந்து சர்வசாதாரணமாயிருச்சு. இதை நம்பி தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து சாதாரண மக்கள் எல்லாம் அரசு பேருந்துல தான் போறாங்க, அப்படிதானே?
ஓ பாவப்பட்ட மக்கள் வந்து அரசு பேருந்து தான் பயன்படுத்துகிறோம், சாதாரண மக்கள் எல்லாருமே.
ஆ.
அப்பர் கிளாஸ் பீப்புள்ஸ் வேணால் அவங்க பயன்படுத்தலாம்.
ம். இவங்க தான் கேட்டால் ஓசின்னு சொன்னாலாச்சேனே, ஓசி ஓசியில் தானே போறீங்க அப்படின்னு.
ஓசி அதனால தான் அப்படி வாகனங்களை ஓட்டுவதற்கு அந்த மாதிரி ஓட்டு. அது இல்லாமல் அதில் சொல்கிறார், நாங்கள் இது கான்ட்ராக்ட் பேசிஸில் பயன்படுத்தியிருக்கீங்களா அப்படின்னு பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அதுக்கு அமைச்சர் என்ன பதில் சொல்கிறார், நாங்கள் இப்போ கூட மூவாயிரம் பேரை நாங்கள் எடுக்கிற பணி நடந்துகிட்டு இருக்குன்னு.
ம்.
இந்த மூவாயிரம் பேரையாவது ஒழுங்காக எடுக்கணும், ஒழுங்காக எடுத்து அவங்களுக்கு ஒரு ஒழுங்கான பயிற்சி கொடுக்கணும்.
ம். ஒழுங்கா எடுக்கணும்.
இந்த மாதிரி பெரு விபத்துக்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, எப்படி டிஎன்பிஎஸ்சி மூலமாக மற்ற ப துறைகளுக்கு ஆட்களை எடுத்து அவங்களுக்கு முறையான பயிற்சி கொடுத்து வேலைக்கு வைக்கிறாங்களோ, அதே மாதிரி இந்த மாதிரி அரசு ஓட்டுநர்களாக எடுக்கப்படுகிறவங்க ஒரே இதில் அவங்க ஏற்கனவே ஓட்டுநராக இருந்தாங்க, அவருக்கு அதுக்கான லைசன்ஸ் வச்சிருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்தை மட்டும் வச்சு அவங்கள எடுத்துடக்கூடாது.
துறைகளுக்காக.
அவங்கள எடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கணும். அந்த பயிற்சி அப்படின்றது ஒரு கட்ட பயிற்சி இல்லாமல், ஏன்னா பொது சாலை விதிகளை பயன்படுத்தணும். நீங்கள் சாலையில் போனால் அரசு பேருந்து ஓட்டுநர்கள் தான் சாலை விதிகளை மதிக்காமல் போகிறது இருக்குது. நீங்கள் பல பல இடங்களில் விபத்து, இதுக்கு முன்னாடி பல இடங்களில் விபத்து நடந்திருக்கு,
ஆமா, ஆமா, ஆமா. நீங்க சென் நீங்க சென்னை பெருநகரத்துல நீங்க வந்து எந்த சிக்னலையும் மதிக்காம இருக்கிற பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமா ஆட்டோக்காரர்களும் சரி, இந்த சென்னை மாநகர பேருந்து ஓட்டுநரும் தான் இருக்கு.
மதிக்காம. ம் பேர் இது நிறைய நடக்குது, நிறைய விபத்துகள்.
நிறைய.
அதாவது சிக்னலில் நடக்கிற விபத்துகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருசக்கர வாகனம் சிக்னலை பார்த்து நின்னான்னா பின்னாடி வந்த பேருந்து மோதி ப விபத்து ஏற்பட்டது.
விபத்து.
நிறைய விபத்துகள் சென்னையில் பதிவாகுது. அதனால் முறையாக தயவு செய்து அரசு இதில் கவனம் செலுத்தணும். முறையாக வந்து ஓட்டுநர்களுக்கான பயிற்சிகளை கொடுத்து அதற்கப்புறம் பணியில் அமர்த்தணும் அப்படின்றத நம்ம இதன் மூலமாக
இன்னொருத்தர் என்ன சொல்லிட்டு போறாருன்னா, போகும்போது அ கூடிய விரைவுல வந்து இது வந்து பிரைவேட் ஆக்க போறாங்க. தனியாரிடம் ஒப்படைக்க போறாங்க.
இல்லை அது இல்லை அதற்கான வேலை தான் அந்த மினி மினி பஸ்லாம் விட்டது, ப்ரைவேட் ரூட்லாம் நிறைய கொடுத்துருக்குறாங்க.
அதுக்கான ஏன்னா
அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு, வெளியே தெரியாமல் நடந்தது.
ஆமா, ஆமா. இன்னும் இன்னும் போனா இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் எல்லாமே வந்து தனியார் ஒப்பந்தம் போட்டு தான் போட்டிருக்காங்கறாங்க.
ஒப்பந்தம் ம் ம் ம்
அதுல வரக்கூடிய அந்த டிக்கெட்ல வரக்கூடிய வருமானத்துல ப ஏதோ ஒரு சதவீதம் தான் அரசுக்கு போதாம்.
ம் ம் ம்
மித்தபடி அங்கு வேலை செய்யக்கூடிய போக்குவரத்து ஓட்டுநரா இருக்கட்டும், இல்ல டிக்கெட் கலெக்டரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து தனியார் நியமிக்கப்பட்டதுன்னு தான் சொல்றாங்க.
ம் ம்
அப்படி ஒரு செய்தி வேற பரவிட்டு இருக்கு.
இது பொதுமக்கள் இதில் கவனம் செலுத்தணும்.
ம்.
ஏன்னா இது வந்து பேருந்து அப்படின்றது மக்கள் பொதுமக்களுடைய அத்தியாவசிய ஒரு தேவை. ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எல்லாருமே சொ சொந்தமாக வாகனங்கள் வைத்துக் கொள்வதில்லை.
தீ ஆமா.
அப்போ அதை தனியாருக்கு மாற்றிட்டாங்கன்னா இன்னைக்கு வந்து அரசு ஒன்றும் கட்டுப்பாட்டில் வைக்கலாம் பேருந்தினுடைய கட்டணங்களை.
ம்.
ஆனால் முழுமையாக தனியார் பையில கையில் போயிடுச்சுன்னா இன்றைக்கி இந்த ஆம்னி பஸ்லாம் எப்படி கட்டணம் வசூலிக்கிறாங்க, பொங்கல் வருது, தீபாவளி வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் டபுளாக மாறிடுது.
ரெண்டாயிரம் ரூபா முதற்கொண்டு மூவாயிரம் ரூபா முதற்கொண்டு போகுது. ஆமா, ஆமா.
தங்கம் விலையை விட மோசமாக உயர்ந்து உயர்த்துறாங்க.
வந்து.
அந்த மாதிரி சூழ்நிலை உருவாயிடும். அதனால் தயவு செய்து இந்த விவகாரத்தில் அரசு கவனம் செலுத்தணும். உடனடியாக இந்த போக்குவரத்து துறையில் அதனுடைய ஊழியர்களுக்கு முறைப்படி பயிற்சி கொடுத்து வைக்கணும் அப்படின்றது.
இல்ல இது மூ இது இது மூலியமா எவ்வளோ நம்மளுக்கு வந்து கமிஷன் கிடைக்கும்னு திமுக நினைக்கும்ங்கிற மாரி.
இல்லை, இந்த மூவாயிரம் பேரை பணியில் நான் எடுக்கிறதுலே என்னென்ன நடக்கிறதுன்றது நமக்கு தெரியல.
ஆமா.
அது கொஞ்ச நாள் பொறுத்து தான் தெரிய வரும்னு வச்சுக்கோங்க.
அதுல தான் ஏகப்பட்ட குளறுபடிகள் ஏற்கனவே நடந்தது.
நட நடந்திருக்குது
இதுல வேலை வாங்கி தரேன்னு சொல்லி தான் செந்தில் பாலாஜி அவர்கள் உறவினர் எத்தன பேர வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பண்ணாருன்னு இருக்கு.
ஒன்று.
அந்த மாரி திமுக ஆளுகள்ட்டயே அவங்க வீட்டிலேயே ஒருத்தன் ஓட்டைய போட்டிருக்கான்.
ம் அது செய்தி பெரிய செய்தியாக வந்திருக்குது. முன்னாள் மூன்று முறை
நீங்க நீங்க மக்கள்ட்டேருந்து ஓட்டைய போடுறீங்கடா, நான் உன்ட்டேருந்து ஓட்டைய போடுறேன், ஆட்டைய போடுறேன்னு ஒருத்தன் நேத்து பூந்திருக்கான் ஒருத்தன். பார்த்தீங்களா அத?
மூன்று மூன்று முறை எம்பியாக இருந்தவர் இன்னைக்கு டெல்லியினுடைய தமிழக அரசின் சிறப்பு பிரதிநிதியாக இருக்கார்.
ம்.
எவ்வளவு ஒரு பாதுகாப்பு நிறைந்த பகுதியில் அவர் வசிப்பார்.
முந்நூறு பவுனு.
அவருடைய வீட்டில் எண்பத்தி ஏழு பவுன் போட்டிருக்காங்க, எவ்வளோன்னு தெரியல.
இன்னொரு இன்னொரு ப- பத்திரிகையில எம் முந்நூறு பவுன்னு போட்டிருக்கான்.
முந்நூறு பவுன் போட்டிருக்காங்க. இது அதாவது எவ்வளோ பவுன் வச்சிருந்தாரு, எவ்வளோ திருடப்பட்டதுன்றது அடுத்த விஷயம்.
ம்.
ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் அவருடைய வீட்டில் எவ்வளோ பெரிய திருட்டு நடக்குதுன்னா Tamilnadu டினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த நிலைமையில இருக்குது?
திருட்டு
அப்போ காவல்துறை வந்து இவங்களை கேடிகளை கண்காணிப்பதற்கான தனி பிரிவே இருக்குது.
நிச்சயமா.
அதை எதுவுமே பண்றதில்லை.
ஆமா.
குற்றப்புலனாய்வுக்கு தனி பிரிவு இருக்குது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறது வேற பிரிவு, குற்றப்புலனாய்வுக்கு தனி பிரிவு இருக்குது. அந்த குற்றப்புலனாய்வு பிரிவு உள்ள, அதாவது மோடாஸ் ஆப்பரண்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு ஒரு தவறை செய்கிறவன் அந்த தவறை அதை ஒரே முறை முறையில் தான் செய்வான் திருட்டு வழக்குகளை பொறுத்தளவில்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க உள்ளுக்கு போயிட்டு வெளியே வந்தவங்களை கண்காணித்து ஒழுங்காக காவல்துறை கண்காணிச்சாலே பெரும்பாலான திருட்டு வழக்குகளை தவிர்க்க முடியும்.
ம்.
அதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்றது திடீர்னு ஏற்படுறது. இப்போ நீங்கள் நானும் பேசிக்கிட்டு இருப்போம், நட்பாக இருப்போம், இருக்கலாம்.
அப்ப இவங்களுக்கு தெ- இவங்களுக்கு தெரிஞ்ச இவங்களுக்கு தெரிஞ்சவனே எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் நானும் பேசிக்கிட்டு இருப்போம், பேசிக்கிட்டு இருக்கும்போது ஏதாவது வார்த்தைகள் விடும்போது கோவம் வரும், அடிச்சுக்கிறது, சண்டை போட்டுக்கிறது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்றது திடீர்னு நடைபெறுகிறது.
ஆச்சு.
அதாவது அதை வந்து யூகிக்க முடியாது.
முடியாது.
ஆனால் கிரிமினல் வழக்கை பொறுத்த அளவில், கிரைமை பொறுத்த அளவில் இது வந்து ரெகுலராக ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ் தான் பெரும்பாலும் செய்வாங்க.
தெரிஞ்சு ஹேபிச்சுவல் அஃபண்டர். ஆ.
புதிதாக திருடா வரவன் ஒன்று ரெண்டு பேராக இருப்பான். அதுவும் அதுவும் சிறைக்கு வேற ஏதாவது வழக்கில் போயிட்டு வந்தவன் தான் அதில் வருவான்.
ம்.
உன்னுடைய பழக்க வழக்கத்தினால ஏற்படுகின்ற சம்பவத்தில் தான் நடக்கும். அதனால் அப்போ காவல்துறை இவரை சரியாக கண்காணிப்பதில்லை.
ம்.
அப்போ பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இதுக்கு அடுத்து இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீப தீப ஆமாம் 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 தீபத்தூணில் விளக்கேற்ற பிரச்சனை.
நிச்சயமா, நிச்சயமா. உர்ற உர்ற மாதிரி இல்ல. அந்த அந்த மலையை இவங்க உர்ற மாதிரி இல்ல. ஆ.
ஏற்கனவே ஒரு நீதிபதி அமர்வு உத்தரவு பிறப்பித்திருந்தாங்க. அந்த விளக்கேற்றுவது தொடர்பாக
இது பல சந்தேகங்கள் வருது என்ன இதுக்கு பின்னாடி பல சந்தேகங்கள் இருக்கிற மாதிரி இருக்கேண்ணே.
இல்லை இருக்குது. இப்போ இதில் வந்து நேற்று ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அந்த தீபத்தூண் வந்து தமிழக ஹெச்ஆர்என்சியால் மூடப்பட்டு வச்சிருக்குது. இந்த மாதிரி இப்போ யாரும் ஏற்றிடக்கூடாதுக்காக மூடப்பட்டு வச்சிருக்குது.
ம்.
ஆனால் அந்த திருப்பரங்குன்றம் மலையில் ரெண்டு உச்சி இருக்குது. ஒரு மலை உச்சியில் தர்கா இருக்குது, இன்னொரு மலை உச்சியில் இந்த கோயில் இல்லை.
கோயில் இருக்கு.
கோயில் இருக்கிறது கீழே கீழே தான் இருக்குது திருப்பரங்குன்றத்தில்.
கீழ. ஆ இந்த தீபம் ஏத்துறதுக்கான தூண்.
அந்த தீப தூண் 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 இருக்குது. அப்போ அந்த தீபத்தூண் வந்து யாருக்கு அப்படின்றது ஒரு ஒரு பிரச்சனை ஏற்கனவே ஏற்கனவே இரு இருந்துகிட்டு இருக்குது.
சர்ச்சை இருந்துகிட்டே இருக்கு. ம்.
இருந்தால் கூட ஐயா ஜிஆர் ஜிஆர் சுவாமிநாதன் அவங்களுடைய தீர்ப்பு வந்து இந்த பத்திரிகைகள் எல்லாம் வந்திருக்குது. ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தீபத்தூணில் விளக்கேற்றுவதற்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த தீபத்தூண் இன்னொரு உச்சியில் தான் இருக்குது.
ம்.
இந்த தீபத்தூணை ஹெச்ஆர்என்சி வந்து யாரும் இந்துக்கள் இந்த கார்த்திகை சமயத்தில் விளக்கேற்றிடக்கூடாதுன்றக்காக மூடி வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இதை மூடி வச்சிருக்கிறத தர்காவை சேர்ந்தவங்க அப்ஜெக்ட் பண்ணலை அப்படின்றதுனால இது தங்க அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி நான் கருதுறேன்.
ம். ஆ.
அப்போது அவங்க அதை மூடி வச்சிருக்கிறத அப்ஜெக்ட் பண்ணாதனால அது அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படின்றத அவங்க ஏற்றுக்கிறாங்கன்ற.
ஏ அப்பா! இது ஒரு வரலாறு வரலாறு தீர்ப்பு மாரி இருக்கேனே. நம்ம ஏதோ அப்புறம் அ அவரோட தீ
ஆமாம் அப்படின்னு இல்லை, அவர் அவருடைய நீ அவர் அவர் ஜட்ஜ்மெண்ட்ல அப்படி சொல்லியிருக்கிறார். அதனால இதை வந்து நான் வந்து அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி இல்லைன்னு கருதுற காரணத்தினால நான் இவங்களுக்கு அதை தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார்.
ம். அதாவது பேப்பர்ல பார்த்துட்டு காலையில ஒருத்தன் சொல்லிட்டு இருந்தான்.
ம் ம்
ஒரு பையன் சொல்லிட்டு இருந்தான். "ஏய் இது நல்லா இருக்கேடா தீர்ப்பு. என்னடா?" அப்படின்னா.
ம்
அப்ப குத்துனவன் கத்தாம இருந்துட்டு இருந்தான்னா, அமைதியா இருந்தான்னா அதுக்கு பிரச்சனை இல்ல. இவர் எதிர்ப்பு காட்டல.
அதாவது தெருவில் நடக்கிற பல சண்டைகளில் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது ஒரு சண்டை வந்துச்சுன்னா சொல்லுவான், டேய் நீ குத்திடுவியா, குத்துரா பாப்போம், குத்துரா பாப்போமா, குத்துரா பாப்போம்னு சொன்னதுனால தான் அவன் குத்திட்டான், அதனால அவன் குத்துனவன் குத்துனது தப்பு கிடையாது அப்படின்னு வந்து தீர்ப்பு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஆ. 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 குத்துடா. ஆமா.
இது நம்ம சொல்லல, தெருவில் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னதுனால சொல்றேன்.
தெருவுல பேசுறது.
இந்த மாதிரி பல விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இதையெல்லாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இதுக்கப்புறம் பாராளுமன்றம் கூடிருச்சு.
கூடிருச்சு.
பாராளுமன்றத்தில் திரும்பவும் எஸ்ஐஆர் பிரச்சனையை அதை கிளப்புறதுனால என்ன பலன் ஏற்பட போகுதுன்னு இந்த எதிர்கட்சிகள் நினைக்கிறாங்கன்றது தெரியல.
ஓகே.
பிஜேபி அரசாங்கம் மிக அடமண்டா அந்த வேலையெல்லாம் அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க.
அதாவது ஒரு ஒரு பழமொழி சொல்லுவானே, அங்க ஒருத்தன் வந்து இதே காணான்ட்டு வர்றான், இங்க வெறும் ஒரு சைக்கிளுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கானாங்கிற மாதிரி அங்க மொத்த ஒட்டு மொத்தமா இந்திய நாட்டே சுரண்டி எல்லா இடத்துலையும் தோத்துக்கிட்டே வர்றாங்க.
ம் ம்
இன்னைக்கு அதுக்கான ஒரு முக்கியமான எதிர்கட்சியாக இல்லை ஒரு ஒரு ஒற்றுமையாக இருந்து கொண்டு இதை எப்படி எதிர்ப்பது, பிஜேபி எப்படி வந்து வெல்வது என்பதற்கான எந்த ஒரு அறிகுறியும் தெரியாத ஒரு இடத்துல தான் இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் போருன்ற மாதிரி இருக்கு.
இல்லை, எ எதில் சாதிக்கணுமோ அதில் சாதிக்காமல், எங்கே கவனம் செலுத்தணுமோ அங்கே கவனம் செலுத்தாமல் வேற ஒரு இடத்துல கவனத்தை செலுத்திட்டு இருக்காங்கன்றதான் பார்க்க முடியுது.
ம். செலுத்துறாங்க.
எஸ்ஐஆரையும் நம்ம தடுத்து நிறுத்தணும், அதில் குளறுபடிகள் நிறுத்தணுன்றது மாற்று கருத்து இல்லை.
அதுல முக்கியம் இருக்கு. ஆமா.
ஆனால் இந்த பீகார் தேர்தல் ரிசல்ட்டெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது பிஜேபி பல இடங்களில் விட்டு கொடுத்து அந்த ஷீட் ஷேரிங்கை பண்ணிட்டாங்க.
சார். சார்.
ஆனால் காங்கிரஸ் அங்கே கடைசி வரைக்கும் யார் முதலமைச்சர் என்று சொல்லாமல் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக கண்டஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லி பல இடங்களில் இவங்களும் ஆர்ஜே ஆர்ஜேடியும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்து நின்னது.
முதல்ல சொல்லலை. ஆர்ஜேடியும்
இந்த மாதிரி பல விஷயங்கள் அதில் கவனம் செலுத்தினாலே இவருடைய வெற்றிகளை ஓரளவுக்கு தக்க வச்சுக்க முடியும். ஆனால் அதை விட்டுட்டு அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் அங்கே தன்னுடைய நிற்கிற தோழமை கட்சிகளோடய சண்டை போட்டுக்கிட்டு கடைசியில் பாராளுமன்றத்தில் போய் எஸ்ஐஆருக்காக சண்டை போடுறோம் அப்படின்றது எந்த அளவுக்கு பலன் தரும் அப்படின்றது தெரியல.
நிச்சயம்.
இது இதுதான் இன்னைக்கு உள்ள தகவல்கள், இதுதான் முக்கியமான தகவல்கள். மற்ற
புயல் புயல் நம்ம ஊருக்கு வந்துருச்சான்னு பார்ப்போனே. இன்னைக்கு ஏதோ சொல்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மகிழ்ச்சி.
அப்படி இல்லைன்னா நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி.